திருப்புகழ். காஞ்சிபுரம் திருப்புகழ். அறிவிலாப் பித்தர் உன்றன் அடிதொழாக் கெட்ட வஞ்சர் அசடர் பேய் கத்த நன்றி அறியாத. அறிவிலாப் பித்தர் உன்றன் அடிதொழாக் கெட்ட வஞ்சர் அசடர் பேய் கத்த நன்றி அறியாத. அவலமே சொற்கள் கொண்டு கவிகளாகப் புகழ்ந்து அவரை வாழ்த்தித் திரிந்து பொருள் தேடி. அவலமே சொற்கள் கொண்டு கவிகளாகிப் புகழ்ந்து அவரை வாழ்த்தித் திரிந்து பொருள் தேடி. அறிவிலாப் பித்தர் உன்றன் அடிதொழாக் கெட்ட வஞ்சர் அசடர் பேய் கத்த நன்றி அறியாத. அவலமே சொற்கள் கொண்டு கவிகளாகிப் புகழ்ந்து அவரை வாழ்த்தித் திரிந்து பொருள் தேடி. அவரை வாழ்த்தித் திரிந்து பொருள் தேடி. சிறிது கூட்டிக் கொணர்ந்து தெருவுலாதித் திரிந்து தெருவை மார்க்குச் சொரிந்து அவமேயான். சிறிது கூட்டிக் கொணர்ந்து தெருவுலாதித் திரிந்து தெருவை மார்க்குச் சொரிந்து அவமேயான். திரியும் மார்க்கத்து நிந்தை அதனை மாற்றிப் பரிந்து தெளிய மோட்சத்தை என்று அருள்வாயே. தெரியும் மார்க்கத்து நிந்தை அதனை மாற்றிப் பரிந்து தெளிய மோட்சத்தை என்று அருள்வாயே. சிறிது கூட்டிக் கொணர்ந்து தெருவுலாதித் திரிந்து தெருவை மார்க்குச் சொரிந்து அவமேயான். திரியும் மார்க்கத்து நிந்தை அதனை மாற்றிப் பரிந்து தெளிய மோட்சத்தை என்று அருள்வாயே. தெளிய மோட்சத்தை என்று அருள்வாயே. இறைவர் மாற்றற்ற செம்பொன் வடிவம் வேற்று பிரிந்து இடபம் ஏற்கச் சிவந்த உமையாள் தன். இறைவர் மாற்றற்ற செம்பொன் வடிவம் வேற்று பிரிந்து இடபம் ஏற்கச் சிவந்த உமையாள் தன். இருளை நீக்கத் தவஞ் செய்தருளை நோக்கிக் குழைந்த இறைவர் கேட்கத் தகுஞ்சொல் உடையோனே.
இருளை நீக்க தவம் செய்தருளை நோக்கி குழைந்த இறைவர் கேட்க தகுஞ்சொல் உடையோனே. இறைவர் மாற்றற்ற செம்பொன் வடிவம் வேற்று பிரிந்து இடபம் மேற்கச் சிவந்த உமையாள் தன் இருளை நீக்க தவம் செய்தருளை நோக்கி குழைந்த இறைவர்க்கு தகுந்த சொல் உடையோனே. இருளை நீக்க தவம் செய்தருளை நோக்கி குழைந்த இறைவர் கேட்கும் தகுஞ் சொல் உடையோனே. இறைவர் கேட்கும் தகுஞ் சொல் உடையோனே. குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் புக்கு நின்று குருவியோட்டி திரிந்த தவமானே. குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் புக்கு நின்று குருவியோட்டி திரிந்த தவமானே. குணமதாகச் சிறந்த வடிவு காட்டி புணர்ந்த குமரக்கோட்டத்தமர்ந்த பெருமாளே. குணமதாக்கிச் சிறந்த வடிவு காட்டி புணர்ந்த குமரக்கோட்டத்தமர்ந்த பெருமாளே. குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் புக்கு நின்று குருவியோட்டி திரிந்த தவமானே. குணமதாக்கி சிறந்த வடிவு காட்டி புணர்ந்த குமரக்கோட்டத்தமர்ந்த பெருமானே. குமரக்கோட்டத்தமர்ந்த பெருமானே. அறிவிலா பித்தருன்றன் அடித்தோழா கெட்ட வஞ்சர் அசடர் பேய் கத்த நன்றி அறியாத அவலமே சொற்கள் கொண்டு கவிகளாகி புகழ்ந்து அவரை வாழ்த்தி திரிந்து பொருள் தேடி சிறிது கூட்டி கொணர்ந்து தெருவுலாதி திரிந்து தெருவை மார்க்கு சொரிந்து அவமேயான் திரியும் மார்க்கத்து நிந்தை அதனை மாற்றி பரிந்து தெளிய மோட்சத்தை என்று அருள்வாயே. இறைவர் மாற்றற்ற செம்பொன் வடிவம் வேற்று பிரிந்து இடபம் மேற்க சிவந்த உமையாள் தன் இருளை நீக்க தவம் செய்தருளை நோக்கி குழைந்த இறைவர் கேட்கத் தகுஞ்சொல் உடையோனே. குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் புக்கு நின்று குருவியோட்டித் திரிந்த தவமானே. குணமதாக்கிச் சிறந்த வடிவு காட்டிப் புணர்ந்த குமரகோட்டத்தமர்ந்த பெருமாளே. குமரகோட்டத்தமர்ந்த பெருமாளே. குமரகோட்டத்தமர்ந்த பெருமாளே.